கோடிக்கணக்கான ரசிகர்களின் நம்பிக்கை நாயகனாக திகழும் தோனியின் கேப்டன்ஷிப் சகாப்தம் முடிவுக்கு வந்துள்ளது. கேப்டனாக தோனி நிகழ்த்திய மாபெரும் சாதனைகள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தோனி வெறும் பெயர் அல்ல, கோடிக்கணக்கானவர்களின் உணர்வு, கோடிக்கணக்கானவர்களின் ஊக்கம், கோடிக்கணக்கானவர்களின் நம்பிக்கை. யாருக்கு தெரிந்திருக்கும்? ரயில்வே பணியை துறந்து சாதிக்க துடிக்கும் கனவுடன் ராஞ்சி என்னும் சிறு நகரிலிருந்து புறப்பட்ட தோனிதான் Cricket சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக வலம் வரப்போகிறார் என்று. தலைவன் பிறப்பதில்லை, உருவாகிறான் என்பார்கள். ஆம், தலைவனாக தன்னை தானே செதுக்கிக் கொண்டவர் தோனி. தனக்கே உரிய குணாதிசயங்களாலும் ஒப்பீடற்ற அணுகுமுறைகளாலும் கேப்டனாக தோனி தொட்டதெல்லாம் துலங்கியது. 2007 T20 உலகக்கோப்பை வெற்றி தோனி எனும் மாபெரும் சரித்திரத்தின் ஆரம்ப அத்தியாயம். உலகக்கோப்பையை இந்தியாவை வெல்ல வைத்ததன் மூலம் கோடிக்கணக்கான ரசிகர்களின், ஏன் Cricket கடவுளின் பெருங்கனவையும் நனவாக்கிய தோனி கேப்டன்ஷிப் வால் சுழற்றி அசைக்க முடியாதவர்களையும் அசைத்து பார்த்து மாவீரனாக வெற்றி நடை போட்டார். 2013 சாம்பியன்ஸ் டிராபி வெற்றி தோனி தலைமையில் இந்திய Cricket டை உச்சம் தொட வைத்து மணிமகுடத்தில் மற்றுமொரு மாணிக்கத்தை சேர்த்து அழகு பார்த்தது. 3 வித ICC கோப்பைகளை வென்ற ஒரே கேப்டன் என்ற சரித்திர சிறப்பும் தோனியிடம் சரணடைந்தது. சர்வதேச Cricket டில் தோனி கோலோச்சியது எப்படி என்றால், இந்தியாவில் நடத்தப்படும் உள்ளூர் Cricket தொடரான IPL-இல் சென்னை அணிக்கு தலைமை தாங்கி 5 கோப்பைகள், 2 முறை சாம்பியன்ஸ் லீக் கோப்பைகள், பல முறை பிளே ஆஃப் என்று தோனியின் அளப்பரிய சாதனைகளை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். கேப்டன்ஷிப்பிற்கு தனி அகராதி படைத்தவர் தோனி. அவரது அமைதியான அணுகுமுறையும் தனது அணி வீரர்கள் மீது அவர் வைத்திருக்கும் ஆழமான நம்பிக்கையும் தோனியை தனித்து காட்டிய காரணிகள். அவர் வெற்றியில் திளைத்ததும் இல்லை, தோல்வியில் துவண்டதும் இல்லை. மற்ற அணிகள் 1-2 போட்டிகள் தடுமாறினாலே தூக்கி வீசப்படும் காலகட்டத்தில் உரிய திறமை இருந்தால் அபரிமிதமான நம்பிக்கையை ஒரு வீரர் மீது தோனி கொட்டுவார். தோனியின் முடிவுக்கு அப்போதே பலன் கிடைக்காமல் போனாலும் என்றாவது கிடைக்கும் என்பதை கடந்த கால வரலாறு. ஆம், அவர் கூற்றுப்படியே முடிவுகளை விட செயல்முறைதான் முக்கியமானது. நாம் வீழும் தருணத்தில் சுலபமாக இவ்வுலகம் முடிவுரை எழுத முற்படும். ஆனால் அவற்றையெல்லாம் முறியடித்து தடைகளை தகர்த்தெறிவதும் வீழ்ச்சியிலிருந்து வீறு கொண்டு எழுவதும் தான் தோனியின் வெற்றி சூத்திரம். இந்த ஓரிடம்தான் சாமானியர்களையும் தோனியின் பக்கம் ஈர்க்க செய்து நம்பிக்கை நாயகனாக வரித்துக் கொள்ள வைக்கிறது. சர்வதேச Cricket டில் தோனி கேப்டன்ஷிப்பை துறந்தபோது என்றென்றும் தோனிதான் என் கேப்டன் என்று சொன்னார் விராட் கோலி. ஆம், கோடான கோடி ரசிகர்களுக்கு என்றென்றும் தோனிதான் கேப்டன், தலைவன் ஒருவனே.
ஆதவன் அஸ்தமிக்கலாம், ஆனால் அதன் கிரணங்கள் அகலாது. அதுபோல் கேப்டன்ஷிப்பிலிருந்து தோனி விலகினாலும் அவர் விட்டு செல்லும் நீண்ட நெடிய நினைவுகள் நீங்காது. சரித்திரத்தில் மாபெரும் வெற்றி பயணங்கள் என்றோ ஒரு நாள் முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் யதார்த்தம். தோனிக்கும் அப்படித்தான். கேப்டன்ஷிப்பிற்கு விடை கொடுத்த தோனி ஒட்டுமொத்த Cricket உலகிற்கும் விடை கொடுக்கும் நாள் வெகு தூரம் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.